இது வந்து சாகா மூலிகை, சாகா வரம் பெற்ற மூலிகைன்னு சொல்லுவாங்க, அமிர்தவல்லின்னு சொல்லுவாங்க. இது ஒரு காயகல்ப மருந்து. நுரையீரலில் நீர் கோக்கும், மூச்சு வர்றதுக்கு சிரமமாக இருக்கும். டஸ்ட்டு பட்டாவே அடுக்கு தும்பல் வரும், தண்ணி மாதிரி மூக்குலேருந்து சளி வடியும். வாகன புகை, கம்பெனி புகை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கார்பன் டை ஆக்சைடாக உள்ளே போகும். உள்ளே போகும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா நுரையீரலை பாதிக்கும். சொல்கிற இந்த வழிமுறையெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா சளி இல்லாமல் ஆரோக்கியமாக வரலாங்க.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோர்ண ஹரிதாஸ். என்னோட கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சளி சூரணம். இதெல்லாம் புறமாட்டுக்கெல்லாம் கிடையாது. அதாவது இதை வாங்கி சாப்பிடுங்க, எங்கிட்ட இருக்குன்னு சொல்லவே இல்லை. இதில் என்னென்ன மூலிகை இருக்குன்னு சொல்கிறேன். அதை நீங்கள் அப்படியே கடைபிடிச்சு வந்தீங்கன்னா சளியால் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியாகுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? சரி, இது சளி சூரணம்னு சொல்லிட்டேன். இதில் என்னென்ன மூலிகை இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சளி எதனால் ஏற்படுறதுன்னு நிறைய வீடியோக்கள் நான் பேசியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ சளி வந்துருச்சு. சளி வந்தால் யமன் வருவான்னு ஒரு பழமொழியாக இருக்குது. அந்த அளவுக்கு சளி ஒரு மனிதனுடைய உடலை பார்த்தீங்கன்னாக்கா முற்றிலுமாய் கரைக்கக்கூடியது. அதாவது எலும்பு தோலமாக ஆக்கிடும். முக்கியமாக எலும்பு தோலுன்னு சொல்லும்போது எலும்பு சொன்ன இல்லையா, அந்த எலும்பவே உருக்கக்கூடிய தன்மை சளிக்கு தான் இருக்குது. அதனால தான் சொல்லுவாங்க, டிபி வந்தவங்களுக்கு, காச நோய் வந்தவங்களுக்கு எலும்பெல்லாம் உருங்கிரும். இந்த சளிக்கே சவால் வர்ற ஒரு மூலிகை இருக்குது. அது என்ன மூலிகைனா இந்த சளி சூரணம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், சீந்தில் இருக்கு இல்லையா, அந்த சீந்தில் மூலிகை. இது வந்து சாகா மூலிகை, சாகா வரம் பெற்ற மூலிகைன்னு சொல்லுவாங்க, அமிர்தவல்லின்னு சொல்லுவாங்க. இது ஒரு காயகல்ப மருந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க முசு முசுக்கை. இது சளிக்கு மிக மிக உயர்ந்த ஒரு மூலிகை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க பொற்சீந்தில், சீந்தில்லே பொற்சீந்தில்னு ஒன்று இருக்குது, அந்த மூலிகை. அடுத்தது தூதுவளை, அடுத்தது கண்டங்கத்திரி, அடுத்தது திப்பிலி, அடுத்தது மிளகு, அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், சீரகம் ரெண்டுமே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா துளசி. இப்படி சளி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய மூலிகைகள் வந்து எண்ணற்ற மூலிகைகள் பார்த்தீங்கன்னா இதில் அடங்கியிருக்குங்க. வேலிப்பருத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இலை எடுத்து கொஞ்சம் சீரகம் வச்சு கடிச்சு மென்று சாப்பிட சாப்பிடவே பார்த்தீங்கன்னா சளி உங்களுக்கு வெளியேறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காயுடைய எசன்ஸ் இதில் இருக்குது. அந்த சாறு, கொத்தவரங்காய் சாறு எடுத்து அதில் உப்பு எடுத்து இதில் கலந்துருக்கும். கொத்தவரங்காயை சாப்பிட சாப்பிடவே சளி கரையும், சரிங்களா? இப்படி சளியை கரைக்கக்கூடிய அநேக மூலிகைகள் இதில் இருக்குது. இந்த மூலிகைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதில் இன்னும் ரகசியமான மூலிகைலாம் இருக்குது. அது சொன்னீங்களா, ஐயோ இந்த மூலிகைலாம் போடுறாங்களே, இதெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால தான் ஒரு சில மூலிகைகள் நான் சொல்லலை. ஆனால் இந்த மூலிகை தாராளமாக நீங்கள் காலை, மதியம், இரவு 3 வேளையும் தேனில் குழப்பி சாப்பிட்டு வந்தீங்கன்னா சளி சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். ஏங்க, சளி சார்ந்த பிரச்சனை என்ன வரும்? என்ன வரும்? நுரையீரலில் உங்களுக்கு சளி கோக்கும், நுரையீரலில் நீர் கோக்கும், மூச்சு வர்றதுக்கு சிரமமாக இருக்கும், டஸ்ட்டு பட்டாவே அடுக்கு தும்பல் வரும், தண்ணி மாதிரி மூக்குலேருந்து சளி வடியும், 2 மூக்குலேயும் சதை வளரும், மண்டையிலெல்லாம் நீர் கோக்கும், சைனஸ் ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நீர் கோத்து வீங்கும், தலை பாரமாக இருக்கும், அப்படியே வலிக்கும், கண்ணே கீழே விழுந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அருமா அப்படின்னு வீசிங் இருக்கும், கை கை கைன்னு சவுண்டு வரும். சரிங்களா? அதே மாதிரி நுரையீரல் பலவீனமாக இருக்கும். முக்கியமாக இந்த தம் அடிக்கிறவங்க, ஆன்ஸ் போடுறவங்க, கஞ்சா அடிக்கிறவங்க, இது மாதிரி புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அதிகமான நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி நிறைய இடத்துல வேலை செய்கிறவங்க, அதாவது நிறைய கம்பெனிகளை வேலை செய்கிறவங்க, வாகன புகை, கம்பெனி புகை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கார்பன் டை ஆக்சைடாக உள்ளே போகும். உள்ளே போகும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா நுரையீரலை பாதிக்கும். இப்படி நுரையீரலை பாதிக்கக்கூடிய அனைத்து வகையான நோய்க்கும் இந்த சளி பஸ்பம் மிக அற்புதமாக வேலை செய்யும். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி காலை, மதியம், இரவு 3 வேளை எடுக்கலாம். இதோட கொத்தவரங்காய் காலையில் ஒரு 5 கொத்தவரங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டினீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் சாறு வரும். அது அப்படியே குடிக்க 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 சளி போயிடும், நுரையீரலெல்லாம் சுத்தமாயிடும். ஈவினிங் டைமில் புடலங்காய் ஒரு 100 கிராம் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறு எடுத்து குடிக்கணும். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் ஒரு 6 மணி 7 மணிக்கு ஒரு 2 இல்லை 3 பீஸ் வாழைக்காய் பச்சையவே கடிச்சு மட்டும் சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிட்டு இந்த மூலிகையை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். முக்கியமாக துளசி இருக்குல்ல, துளசி ஒரு 10 இலை, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் போட்டு கஷாயம் வச்சு மஞ்சள் போட்டு அது தினமும் குடிக்கணும். இப்படியெல்லாம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி சார்ந்த பிரச்சனையே வரவே வராது. சளிக்கே சவால் விடுற மூலிகைகள் தான் நான் பேசியிருக்கேன். உணவுல ஏதாவது சொல்லுங்க ஐயா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சளியை கரைக்கக்கூடிய உணவுகள். அதே மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு உணவு என்னன்னா கருப்பு கவுனி அரிசி. அந்த அரிசியில கருஞ்சீரக தூள் போட்டு கஞ்சி வச்சு குடிக்கணும். இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நுரையீரல் சுத்தமாகும், நுரையீரலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், நுரையீரல் அற்புதமாக வேலை செய்யும். நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுங்களா? அதாவது சளியே வெளியேற்றுறது ரொம்ப ஈஸிங்க.
நல்ல சளி நல்லது, நான் சொல்றதெல்லாம் கெட்ட சளி. கெட்ட சளி மனுஷனுக்கு கெட்டது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கெட்ட சளியை எப்படியெல்லாம் வெளியேற்றணுன்ற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு அற்புதமா சொல்லிட்டு இருக்கேன். அதனால சளி பிடிக்காம பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடதோட கஷாயம் கொடுப்பாங்க, சளி முறிஞ்சு போகும். சரிங்களா? கோழி அடிச்சு சூப் வச்சு கொடுப்பாங்க, அதில் மிளகுத்தூள் மஞ்சள் தூள் அதிகமாக இருக்கும். நாட்டுக்கோழி சொல்றேன் நான், அது சளியை முறிக்கும். இப்படி நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சளிக்கே சவால் வேற மூலிகைலாம் கீரையாவோ சூப்பாவோ துவையலாவோ செஞ்சு கொடுத்தாங்க. நாம சாப்பிட்டோம், சளி இல்லாமல் நல்லா இருந்தோம், ஆரோக்கியமா இருந்தோம். இன்னைக்கு எதுவுமே சாப்பிட்றதுல நல்லா இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தமான நிதார்த்தமான உண்மை. அதனால இனிமே சளி வந்துருச்சா கவலையே பட வேண்டாம். நீங்க ஊசி போடுறதா ஊசி போட்டுக்கோங்க, மாத்திரை சாப்பிட்றதா மாத்திரை சாப்பிட்டுக்கோங்க. நான் சொல்ற இந்த வழிமுறையெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா சளி இல்லாம ஆரோக்கியமா வரலாங்க. ஏங்க, மூச்சு இருந்தாதான் இந்த உடம்புக்கே மரியாதை. மூச்சு நின்று போச்சுன்னா மரியாதை இல்லை. இந்த மூச்சியை சரி பண்றதுக்கு என்ன வழியோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். உங்க நுரையீரல் மல்லிப்பூ மாதிரி மாறணுமா, பிறந்த குழந்தைக்கு இருக்க மாதிரி அழகா மாறணுமா, அப்ப நான் சொல்லதான் கடைபிடிச்சிட்டு வாங்க. இதெல்லாம் கடைபிடிக்காம நான் கண்டதெல்லாம் சாப்பிடுவேனாக்க எல்லாம் வரதான் செய்யும். இது நீங்க ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கினாலும் சரி, ஒரு அட்வைஸா எடுத்துக்கினாலும் சரி, இல்லை ஏதோ தம்பி உக்காந்து பேசுறாருப்பா ஒரு நல்ல மனுஷன் கேட்கலாம்னு நீங்க கேட்டாலும் சரி, இதுதான் உண்மையான விஷயங்க. அதனால தினமும் பார்த்தீங்கன்னாக்க இது மாதிரி குறிப்பாக சொல்லப்போனால் உஷ்ணமான உணவுகள் எடுத்தால் சளி கரையும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்படி நிறைய சாப்பிடுங்க. கருவாடு, கத்திரிக்காய், மீன் இதெல்லாம் நிறைய மஞ்சள் தூள் மிளகு தூள் போட்டெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சு சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. இன்னைக்கு சாப்பிடல நல்லா இல்லை. அதனால் இதெல்லாம் சாப்பிடுங்க. வாழ்வியல் முறை உணவு முறையை கொஞ்சம் மாற்றுங்க, நல்லா இருப்பீங்க. மீண்டும் இன்னொரு அதிகமான பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.